மட்டும் கிடையாது, இந்த பூமியை அந்த மழையை நோக்கி தான் காத்துக்கிட்டு இருக்கு. இது மனைவியாவும் அது தகப்பனாவும் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு. இது பூமியை நோக்கி வானத்தை பார்த்து பூமி காத்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இறைவனை பத்தி நம்ம பேசும்போது எப்படி ஆகாயத்தை நோக்கி வானம் தாய் காத்துக்கிட்டு நிக்கிறாளோ, தன் சந்தோஷத்துக்காக அந்த பூமியில இருக்கிற குழந்தை எல்லாம் நல்லா இருக்கும்னு சந்தோஷ சந்தோஷப்படுதோ, அந்த மாதிரி இறைவனை பத்தி மட்டும் பேசும்போது மட்டும்தான் இந்த சந்தோஷம் தெரியும். நேரம் போறது தெரியாது. தியானம் பண்ணும்போது இடுப்பு வலிக்குதுன்னு காலை நீட்டிக்கிறதும் செவுத்துல சாஞ்சு உட்கார்றதும் மகா தப்பு. நான் எந்த செவுத்துல சாஞ்சு உட்கார்ந்துருக்கேன்? இடுப்பு வளைஞ்சிருக்கா? காலை நீட்டி இருக்கேன்னா என்ன பண்ணுது நம்மள? இதுதான் தியானம். கண்மூடி தியானம் மண் மூடி போகும். கண்மூடி தியானம் மண் மூடி போகும். கண்மூடி தியானம் பண்றது வந்து உன்னோட முதல் எக்ஸசைஸ். உன்னை நீ ஒருமுகப்படுத்துறது, ஒரு நிலைப்படுத்துறதுக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்து யோகா, அது பேர் யோகா தான். அது ஒரு உடம்ப நீ ஒருநிலைப்படுத்துறதுக்கு உண்டான யோகா. அதை நான் கொச்சைப்படுத்தல. அதுதான் முதல் ஸ்டெப்பு. முதல் ஸ்டெப்பு நீ பக்குவப்படுத்தி இறைவனை உன்னுடன் உன்னுடன் இருக்கும் இறைவனை, உன்னில் இருக்கும் ஜோதியை உன் ஆசான் காட்டி கொடுத்து விட்டார். உன்னை நீ அறிந்து விட்டார். இடுப்பு ஏன் வளையும்? ஏன் கால் நீட்டுறோம்? ஏன் செவுத்துல சாயிரோம்? அதுதான் உண்மையான தானம். கண்ணு திறந்துகிட்டே பண்றதுதான் தியானம். இப்படி பேசுறதுதான் தியானம். குரு கத்து கொடுத்த பாடத்தை தனியா இறக்கிறது தான் தானம். வாட்டி ஓட்ட வாளியா இருக்கக்கூடாது, நிறைஞ்ச வாளியா நிக்கணும், அட்டாக் பண்ணி நிக்கணும். அதுதான் இறைவன். இறைவனை கண்ணில் பார்த்துருக்குமா? ஆனா ஒன்னா வரல. இப்ப இறைவனை பத்தி பேசும்போது சரிக்குதா? அப்போ நீங்க பண்ற தியானம் கரெக்டா? கரெக்டா நீங்க பண்ற தியானம், அமாவாசை பௌர்ணமி பண்ற தியானம் கரெக்டா?
கீழே
அப்ப தியானம் அல்ல, பயிற்சி. That's all, பயிற்சி தான். உண்மையான தியானம் பண்றதுக்கு நெஞ்சு நிமிர்ந்து நிற்கும், இடுப்பு வளையாது. அந்த ஆன்மா ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இறைவனை உன்னுள் உணர்ந்து ஆசானை நீ வழிபட்டு சரணாகதி அடைந்து விட்டது உண்மையானால் அதுதான் உண்மையான தியானம். ஈசனே மூச்சு, உன் பேச்சே குருநாதர் கொடுத்த வாக்கு. அவர் காட்டின வழியில் நீ சென்று கொண்டிருந்தால் உனக்கு எதுக்கடி ஒரு வீடு, பல வீடை உருவாக்க பிறந்த நீ மகா சக்தியாச்சே, நீ மாரியம்மாவாச்சே. மாரியம்மா அவதாரம் எடுத்தவனுக்கு கணவன் புருஷன் வேணுமா ஈசன் வேணும்னு நினைச்சிருந்தா மாரியம்மாவை எப்படி தெரு தெரு உட்காந்துருப்பா? அப்ப பல பேரை வாழ வைக்க பிறந்தவங்க இல்லையா மாரியம்மா? எல்லாருக்குமே நல்ல கணவன் நல்ல மனைவி அமைச்சுட்டா மத்தவங்களும் அந்த யாரும் வேலை யார் பாப்பா? அப்ப கடவுள் செலெக்ஷன் பண்றாரு, கடவுள் செலெக்ஷன் பண்றாரு. இதுக்கு நீ தான் ஆளு, நீ இதுக்கு தான் ஆளு, அதுக்குதான் இங்க வந்திருக்கோம். அப்போ பாத்திரம் இருந்து பிச்சை போடுறாரு.
தண்ணியை குடி.
பாத்திரம் சிரிக்க கூடாது, பாத்திரம் இருந்து பிச்சை போடுறாரு.
இந்த பாத்திரத்துக்கு இது கொடுக்கணும், இந்த பாத்திரத்துக்கு கொடுக்கணும், இந்த பாத்திரத்துக்கு கொடுக்கணும். கணவன் மனைவி அப்ப ஏன் இங்க வராங்கன்னா அவங்களுக்கும் சமயங்களோட வந்து செய்யணுன்றது விதி. கணவன் மனைவி வந்து அவங்க அவங்க போன ஜென்மத்துல விட்டுட்டு போனதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இங்க வந்ததாலதான் ஒண்ணு சேர்ந்து வாழ முடியுதுன்னு இருக்கும். இங்க வராம இருந்தா அவங்களுக்கு வேதனை நிலை ஆயிருக்கலாம். அப்ப ஏதோ ஒரு மூதாதையர்கள் பண்ண புண்ணியம் அவங்களை வந்து சேர்க்கும். அப்ப எல்லாத்துக்கும் காரணம் இல்லாம காரியம் இல்லை. இப்ப கேளுங்க, ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. சாமி தண்ணி குடிச்சிருக்காரு.